நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக மாறுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இங்கே மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான செல்வாக்கும் இல்லை, உங்களோட நிலைமை அதில் பாதாளத்தில் போயிடுச்சு திமுக. அதை தாங்கி பிடிக்கணும்னா நாங்கள் தான் அதுக்கு இருக்கோம் அப்படின்னு சூசகமாக இன்றைக்கு முதல்கட்ட தலைவராக இருக்கிற அண்ணன் பெரு செல்வ பெருந்தகையை சொல்லிட்டதையும் இன்னொரு 10-15 நாளில் பாருங்களேன், என்னென்ன ட்ராமாலாம் நம்மளாம் பார்க்க போகிறோம் பாருங்கள். கண்டபடிக்கு பேச போகிறாங்க காங்கிரஸ்காரங்களும். அதே சமயம் திமுக காரங்களும் அதை முட்டு கொடுக்க முடியாமல் இழுத்து பிடிக்க தான் போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு காங்கிரஸை விட்டால் இன்றைக்கி வேற ஒரு ஆள் இல்லை. நம்மளோட அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து ஜுரம் வந்த மாதிரி படுத்துட்டார். அவர் இருக்கிறாரா இல்லையான்னு திமுகவில் ஒருத்தராவது அந்த 2 நாளில் யாராவது ஒரு பேட்டியாவது எங்கேயாவது ஒரு மறுப்பு, இந்த கூட்டணியை பற்றி பேச்சோ ஒன்றும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாயடைச்சு போயிட்டாங்க. மத்திய அரசாங்கத்தை இவர்களால் நிச்சயமாக உறுதியாக எதிர்க்க முடியாது. இத்தனை எம்பிக்களும் சும்மா வெறும் டம்மி பீஸு, இதை வச்சு ஒரு படமும் ஓடலை இங்கே. மாணிக் தாக்கூர் ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்க சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவங்கள மாதிரி இவங்களை வந்து என்ன சொல்கிறது, இது மீடியாவில் பேசுகிறேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நாங்கள் எங்கள் சென்னை லாங்குவேஜ்லேயே பேசுவோம். கழுவி ஊற்றுனவங்கள ஒருத்தரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கு நிற்கிறாங்களோ அந்த தொகுதியிலலாம் நீங்கள் விருப்பம் பண்ணுவாங்க, அவர் தான் எம்எல்ஏன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? உங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிங்களை யாரோ ஒருத்தர் நான் இவர் தாங்க எம்எல்ஏக்கு நிற்க போகிறாரு, நாங்கள் காங்கிரஸுக்கு சீட்டு இல்லை ஏன் சொல்ல வேண்டியது தானே? பூத் கமிட்டிக்கு தான் ஆளே இல்லைல்ல, ஆள் இல்லாத கட்சி ஏன்பா நீங்கள் போய் முட்டு கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது முதலமைச்சராக தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை அலங்கரிக்கப் போகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவராக திகழப்போகிறார் என்பதை தெரிந்து கொண்டுதான் தவெக ஆளுங்கட்சியை விட்டுவிட்டு எதிர்கட்சியை சாடி பேசி கொண்டிருக்கின்ற நிலைமையை நாம் பார்க்கின்றோம்.
வணக்கம் சார். நேற்று வந்து தஞ்சாவூர்ல வெல்லும் பெண்கள் மாநாடு நடந்திருக்கு சார். இந்த மாநாட்டில் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நீங்கள் வந்து தமிழ்நாடு தான் பாதுகாப்பான மாநிலம்னு சொல்லி அவர் வேணால் தம்பட்டம் அடிச்சுக்கலாம். தமிழக முதலமைச்சர் அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வேணால் வந்து தம்பட்டம் அடிச்சுக்கலாம். ஆனால் மக்கள் கடந்த ஆண்டில் 2025 டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, 24ஆம் தேதி, 26ஆம் தேதி எல்லாம் மறக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் வரலாறு காணாத வகையில் பெண்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்படுமான்ற ஒரு வகையில் தான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவங்கள். யார் இந்த சார் என்று கேட்டாலே அஞ்சி நடுங்குகின்ற ஒரு கட்சியாக தான் திமுக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்கள் சென்று விட்டதனால் மறந்து விட்டு இருப்பார்கள் என்று நினைக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் அவர்கள். நிச்சயமாக அல்ல. எதிர்வரும் தேர்தல் யார் இந்த சார் என்ற அந்த முழக்கம் பெண்களிடையே பெரும் முழக்கமாக மாறப்போகிறது. அது 2026 தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய சவுக்கடியாக அமையப்போகிறது. எடப்பாடியார் அண்ணனை முதலமைச்சர் ஆக்குவதற்கான பெரும் பங்கு யார் இந்த சார் என்று பெண்கள் முழக்கமே பிரதானமாக பேசும் பொருளாக மாறப்போகிறதை பார்க்கத்தான் போகிறோம். இன்னும் ஒரு அமாவாசைகள் தான், 2 அமாவாசைகள் என்று சொன்னது கூட தவறாகி போய்விட்டது. இப்போது இன்னும் ஒரு அமாவாசைக்கு பிற்பாடு பார்த்தீர்கள் என்று சொன்னாலே நிச்சயம் திமுகவிற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய சவுக்கடி மரண அடியாக இந்த எதிர்வரும் தேர்தல் மாறப்போகிறது என்பதை நிச்சயம் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். ஆகையில திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மேடையில் அலங்கார வார்த்தைகளாக அவர் ஒன்றா பேசியிருக்கலாமே தவிர நிதர்சன உண்மைன்றதை மக்கள் மத்தியில் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது நம்ம வீட்டு பெண்கள் எந்த மாதிரியான மனோநிலையில் இருப்பாங்கன்னு அவர் யோசித்து பார்க்கணும். நாம் அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்கன்னு நம்ம சொல்கிறதுல மட்டும் வந்து முன்னிருப்பாக இருக்கக்கூடாது. அதன் வழியில் நம்ம வந்து செயல்படுத்தி காட்டணும். உங்களை நம்பி இந்த நாட்டில் பாதுகாப்பாக பெண்கள் மட்டும் இல்லை, குழந்தைகள் மட்டும் இல்லை, வயதான முதிர்ந்த பெண்கள் கூட, வயது முதிர்ந்த பெண்கள் கூட, இன்றைக்கு மூதாட்டிகள் கூட பயப்படுகிற சூழ்நிலையில் நம்ம இன்னைக்கு அநேக சமூக வலைதளத்தில் அவங்க பேசுகிற வார்த்தைகளை நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். இவ்வளவும் கேட்டுட்டு நீங்கள் உங்களோட மேடையில் இந்த மாதிரி மக்களை வெறுப்பேற்றுற மாதிரிலாம் பேசுகிறீங்களே, பெண்கள் மாநாட்டில் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே, பெண்கள் மாநாடுன்னு இவர் இப்போ போட்டது அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுத்த பெண்களினுடைய வரவேற்பை இவரால் பொறுத்துக்க முடியல.
அதுவும் பெண்கள் மாநாட்டிலே
அண்ணனுக்கு கள்ளக்குறிச்சியில் கொடுத்தது மாண்புமிகு கழகத்தினை தோற்றுவித்த புரட்சி தலைவருக்கு எப்படி தாய்மார்களுடைய ஓட்டுக்கள் இந்த கழகத்திற்கு கிடைத்ததோ, அவர் வழியிலே வந்த புரட்சி தலைவி அம்மாவினுடைய தூண்களாக நின்ற பெண்களினுடைய வாக்குகள் தான் இந்த அதிமுகவை இன்றளவும் தாய்மார்கள் வாக்குகள் தான் நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது. அதை எப்படியெல்லாம் மாற்றிவிடலாம் என்று பெண்களுக்கு இலவசமாக பேருந்து, இலவச பயணம், இன்னும் 1000 ரூபாய் என்றெல்லாம் ஏமாற்றியதை கிட்டத்தட்ட மக்கள் கொந்தளிப்போடு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு அந்த விடியல் பேருந்துகள் இல்லை. கொடுக்கப்பட்ட 1000 ரூபாய் எத்தனை மாதங்கள் கழித்து கொடுக்கப்பட்டது, அவற்றையெல்லாம் கணக்கீடு செய்து மொத்தமாக கொடுக்க முடியாதா உங்களால்? நிச்சயம் முடியும். நீங்கள் நடத்திய கார் ரேஸிற்கு 40 கோடி, பேனா வைப்பதற்கு 80 கோடி, ஆங்காங்கே தேவையில்லாத திட்டங்களை அறிவித்து மக்களுக்கு பயன்படாத திட்டங்கள் எங்கே போயிற்று? உங்களுடைய அந்த மஞ்சப்பை திட்டம் எங்கே?
கொடுத்த பாதி திட்டங்கள்
குடிநீருக்கான இந்த திட்டத்துக்கெல்லாம் நீங்கள் அறிவித்த பணத்தை நீங்கள் வந்து சேமிப்பாக நீங்கள் வச்சு நீங்கள் அந்த மக்களுக்கு உண்மையிலே நீங்கள் அறிவித்த ஆண்டிலிருந்து நீங்கள் கணக்கெடுத்து கொடுத்துருந்தீங்கன்னா பெண்கள் உங்களை மனதார வாழ்த்துவார்கள். அம்மா கொடுத்த நீங்கள் வந்து இருசக்கர வாகன திட்டத்தை கபலீகரம் செஞ்சிட்டீங்க, தாலிக்கு தங்கத்தை கபலீகரம் செஞ்சிட்டீங்க, அன்றைக்கு கொடுத்த 5000 ரூபாய் கொடுக்க சொன்னதையும் உங்களால் கொடுக்க முடியல. எண்ணற்ற வகையில் நீங்கள் கேட்டது ஒரு கேள்வி, ஆனால் அதற்கு நான் சொல்லுகின்ற பதில் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். இது என்னோட குற்றச்சாட்டுகள் அல்ல, அத்தனையும் தமிழக மக்களின் குக்கிராமங்கள் இருக்கின்ற பெண்களுடைய மனக்குமுறல். அதை தான் நான் இப்போ வெளிப்படுத்திருக்கேன். அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு இருக்கிற இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த நாட்கள்லையாவது பொதுமக்களுடைய வெறுப்பை சம்பாரிச்சிக்காம என்னால் முடியல, என்னால் முடிஞ்சதை செஞ்சேன்னு சொல்லுங்கள். உங்கள் அப்பாவை மாதிரி சொல்லுங்கள். மறைந்த முத்துவேல் கருணாநிதி அவர்களை போல் நான் 2 ஏக்கர் நிலம் தருவேன்னு சொல்லி ஏமாற்றி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினார் இல்லையா? அப்புறம் எங்களுக்கு இதயத்தில் இடம் இருக்குது, உள்ளங்கை அளவு கூட என்கிட்ட வந்து இல்லை அப்படின்லாம் வார்த்தையில் சொன்னார் பாரு. அது மாதிரி நீங்களும் ஒத்துட்டு போங்க. நான் எண்ணற்ற வந்து வாக்குறுதிகளை சொல்லி முதலமைச்சராக உட்காந்து என் குடும்பம் அனுபவிச்சது மட்டும்தான் சந்தோஷம், உங்களெல்லாம் நான் வருத்தத்துக்கு ஆளாக்கிட்டேன், என்கிட்ட நிதி நிலைமை சரியில்லை, மத்திய அரசோட எனக்கு என்ன இணக்கம் இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை, பெண்கள் முன்னேற்றம் இல்லை, நாட்டில் வந்து எந்த மக்களுக்கும் படிப்புக்கு உண்டான லேப்டாப் என்னால் கொடுக்க முடியல, மக்களுக்கான இலவச திட்டங்கள்னு இருந்தது எல்லாத்தையும் நான் வந்து கபலீகரம் செஞ்சிட்டேன். இலவச திட்டங்களே அல்ல, அதெல்லாம் மக்களுடைய அடிப்படை ஜீவாதார பிரச்சனைகளை தான் அம்மா அவர்களும் அவர் அம்மாவனுடைய வழி வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களும் பட்டியலிட்டு அவற்றை நிறுத்தாமல் கொடுத்தார்கள். இன்றைக்கு நீங்கள் செய்வதெல்லாம் மேடை பேச்சு அலங்காரம். மக்கள் வெகுண்டு எழுந்திருக்கின்றார்கள். இது போன்ற பேச்சுக்களை தொடருமேயானால் இந்த நாட்டிலே எந்த மாதிரியான மக்களுடைய புரட்சி ஏற்படும் என்றே தெரியாத அளவுக்கு கொதிப்பில் இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களோட இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் நிறுத்திக்கணும்னு இந்த பேட்டியின் மூலமாக நம்மளுடைய அப்பா தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அதே வெல்லும் பெண்கள் மாநாட்டில் தான் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு பிளாக்மெயில் கூட்டணி, உடஞ்சு போனதை ஒட்ட வச்ச கூட்டணி, உருட்டல் மிரட்டலான உருவான கூட்டணி அப்படிலாம் பேசியிருக்காரு சார்.
இவர் கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் ஜெயிச்ச பொழுது கர்நாடகாவில் பிஜேபி ஜெயிச்சதுன்னு முதல்ல போய் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து சொல்லிட்டாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவர் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சதே வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இங்கேருந்து போனார் வடநாட்டில், என்ன நடந்துச்சு, நான் வந்து மீண்டும் ஜெயித்தவனே வருவேன்னாரு. இவர் என்ன நடந்துச்சு இவரோட நிலைமை? இன்றைக்கு வந்து காங்கிரஸ் முதுகில் தான் இவர் சவாரி செய்கிறாருன்னு காங்கிரஸினுடைய அடிப்படை உறுப்பினர் அத்தனை பேரும் தெரிஞ்சிட்டதுனால தான் அடுக்கடுக்காக திமுகவினுடைய கூட்டணியை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லி அதில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அதில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் அவங்களுடைய தலைவர்களை வலியுறுத்தி பேசுகிறாங்க. இன்றைக்கு அந்த வலியுறுத்தி பேசுனுடைய விளைவுகளை எதிர் ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக மாறுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இங்கே மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான செல்வாக்கும் இல்லை, உங்களோட நிலைமை அதில் பாதாளத்தில் போயிடுச்சு திமுக. அதை தாங்கி பிடிக்கணும்னா நாங்கள் தான் அதுக்கு இருக்கோம் அப்படின்னு சூசகமாக இன்றைக்கு முதல்கட்ட தலைவராக இருக்கிற அண்ணன் பெரு செல்வ பெருந்தகையை சொல்லிட்டதையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒருத்தர் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் கூட சொல்லியிருக்காருங்க, ஞாபகம் இருக்குங்களா யார் சொன்னாங்கன்னுட்டு, இந்த காங்கிரஸை சாடி பேசினவங்க திமுக காரங்க.
கோ தளபதி அவர்கள் சொன்னாங்க.
திரு கோ தளபதி அவர்கள் என்ன சொல்கிறாரு, இவர்கள் வந்து பூத் கமிட்டி கூட ஆள் இல்லைன்னு இவர் அவங்கள சொல்கிறாரு. ஏன் இதே மாதிரி வந்து திரு ஸ்டாலின் அவர்களோ அவங்க கட்சியில் இருக்கிற அமைச்சர்களோ இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரங்களோட உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரியான கூட்டணியில் இருக்கீங்க, உங்களோட கூட்டணி வந்து டபுள் இன்ஜின் கூட்டணியா, ஃபெயிலியர் மாடல் கூட்டணியா, இல்லை ரீகண்டிஷன் பண்ண இன்ஜின் கூட்டணியா அப்படின்றது நிச்சயமாக அந்த மாதிரி உண்மை நிலவரத்தை காங்கிரஸை பற்றி இவங்க பேசி, காங்கிரஸ் வந்து இவங்களை பற்றி பேசும்பொழுது இனி வரும் சிறிதொரு நாட்களில் இன்னொரு 10-15 நாளில் பாருங்களேன் என்னென்ன ட்ராமாலாம் நம்மளாம் பார்க்க போகிறோம் பாருங்கள். கண்டபடிக்கு பேச போகிறாங்க காங்கிரஸ்காரங்களும். அதே சமயம் திமுக காரங்களும் அதை முட்டு கொடுக்க முடியாமல் இழுத்து பிடிக்க தான் போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு காங்கிரஸை விட்டால் இன்றைக்கி வேற ஒரு ஆள் இல்லை. ஏனென்று சொன்னால் காங்கிரஸ் மேலே சவாரி செஞ்சே பழகப்பட்டது இந்த திமுக கட்சி. இது கடந்த மறைந்த முத்துவேல் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கிற முத்துவேல் கருணாநிதி அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவங்க காங்கிரஸ் மேலேயே சவாரி செஞ்சுட்டு இருக்காங்க. எதிர்வரும் தேர்தலை நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம் நம்ம.
இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கலாம்? அதாவது பயத்தினால அதிமுக பாஜக கூட்டணி வந்து இப்போ ஒரு பலமான கட்சியா இருக்கு, அந்த பயத்தினால வந்து ஸ்டாலின் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா பயத்தில் தானே பேசுகிறாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரி வந்து மக்களோட செல்வாக்கு ஒரு பக்கம், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதைப் போல அனைத்து கட்சிகளும் மக்கள் செல்வாக்கை மட்டுமே நம்பியிருந்த எடப்பாடியார் பின்னாடி அனைத்து கட்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொண்டு வலுவான ஒரு கூட்டணியாக மாறி போயிட்டதை மதுராந்தகத்தில் எக்ஸ்போஸ் பண்ணதை இவரால் ஜீர்ணிச்சுக்கவே முடியல. அதுக்கு ஒரு 2 நாள் நம்மளோட அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து ஜுரம் வந்த மாதிரி படுத்துட்டார். அவர் இருக்கிறாரா இல்லையான்னு திமுகவில் ஒருத்தராவது அந்த 2 நாளில் யாராவது ஒரு பேட்டியாவது எங்கேயாவது ஒரு மறுப்பு இந்த கூட்டணியை பற்றி பேச்சோ ஒன்றும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாயடைச்சு போயிட்டாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்ட கூட்டணி எடப்பாடியாரான முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம் அப்படின்னு மேடையில் முழங்குனாங்க பாருங்க. அன்புமணி ராமதாஸ் அண்ணன் முழங்குறாரு, அனைத்து கட்சி தலைவர்களும் முழங்குறாங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு காங்கிரஸ் கூட்டத்தை வச்சு இவரை வச்சு அண்ணன் தளபதி அவர்களை, அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்வரும் தேர்தலில் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம்னு ஒரு ஆளை நீ கூட்டமே தேவையில்லை, எங்கேயோ ஒரு பேட்டியில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், நிச்சயம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ கொதிப்பில் இருக்காங்க. இந்த திமுகனுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் நடக்கப்பட்ட அநீதிகளை பொறுத்து கொள்ள முடியாமல் அவ்வளோ கொதிப்பில் இருக்கிறது தெரிஞ்சதனுடைய காரணத்தினால தான் காங்கிரஸ் நிச்சயமாக இந்த திமுகவுக்கு எதிர்வரும் தேர்தலில் முட்டு கொடுக்க மாட்டார்கள். நிச்சயம் அவர்கள் தனித்து நின்றால் கூட அவர்களுடைய சுயமரியாதை காக்கப்படுமே தவிர திமுகவுடன் சேர்ந்தால் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் மான மரியாதை பேரும் போயிடும்ன்றதை உறுதியாக நம்புகிறாங்க.
அதாவது pmmodi வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து டபுள் இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா திமுக எம்பி கனிமொழி வந்து இது வந்து ரிப்பேர் மாடல் இன்ஜின் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இந்த ரிப்பேர் மாடல் இன்ஜினை நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வந்து சாடி பேசுகிறீங்கன்றது இப்போ பார்க்குறத விடுங்க. வெள்ளை கொடியை எடுத்துகிட்டு போன மாதிரி மொத்த பேரும் கருப்பு கொடியை காட்டினவங்க வெள்ளை கொடியை எடுத்துன்னு போய் பிடிச்ச காலத்தெல்லாம் நாங்களாம் பார்க்கலையா? இன்றைக்கி நீங்கள் டெல்லிக்கு படையெடுத்து போயிட்டு போயிட்டு வர்றீங்களே, இதெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. உங்களால் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்ற வகையில் இத்தனை எம்பி வச்சுருக்கீங்களே, உறுதியாக வந்து இந்த நாடாளுமன்றத்தை இந்த மக்களோட பிரச்சனைகளுக்காக எங்களுக்கு கல்வியில் பணம் வரல, எங்களுக்கான கல்வித்தொகையெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் எல்லாம் வந்து எத்தனை பேட்டி கொடுத்தாரு, நம்மளாம் பார்த்துட்டு இருந்தோம். ஏன் உங்களால் ஒரு நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க முடியாதா? உங்களால் உங்ககிட்ட பலம் இல்லையா? ஏன்னா செய்யவே மாட்டாங்க. அங்கே செஞ்சால் எங்கே அடிப்பாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பிஜேபி கவர்மெண்ட்டை இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை வந்து இந்த 5 ஆண்டு காலத்தில் இவங்க செஞ்ச ஊழலை பட்டியலிட்டு முதல் ஆண்டே 30,000 கோடி வந்து ஊழல்னு சொல்லி இவங்களோட அமைச்சர் அவர்களே பேட்டி கொடுத்தது நாடு எரிஞ்சு போச்சு. இப்போ அந்த 30,000 கோடி எங்கே போய் இவங்க வந்து முதலீடு செய்யறதுன்னு தெரியாத அளவில் இருக்காங்கன்ற மாதிரி நாடு எரிஞ்ச மாதிரி பேட்டிகள்லாம் வந்துருச்சு. இன்றைக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சுமார் 4.5 லட்சம் கோடி அவ்வளோருக்கு இவரோட ஊழல் பட்டியலை வந்து பட்டியலிட்டு சொல்லியிருக்கிற எந்தெந்த துறை வாரியாக. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க மத்திய அரசை எப்படி இவங்க எதிர்ப்பாங்க? மத்திய அரசாங்கத்தை இவர்களால் நிச்சயமாக உறுதியாக எதிர்க்க முடியாது. இத்தனை எம்பிக்களும் சும்மா வெறும் டம்மி பீஸு, இதை வச்சு ஒரு படமும் ஓடலை. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வேதனையில் இருக்கிறாங்க. போன முறையும் ஓட்டு போட்டோம், இந்த முறையும் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், என்னடா பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம். இந்த எம்பி இருக்கிறாங்களா இருக்கலையா? நாட்டு மக்களுக்கு என்ன தேவை? எத்தனை எத்தனை செக்டாரில் மத்திய அரசாங்கம் என்னென்ன திட்டத்தில் ஒதுக்கியிருக்கான், இந்த திட்டத்தில் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம், அதிகமான டேக்ஸை நாங்கள் கட்டுறோம், இவ்வளோ கட்டமைப்பு எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கல பணத்தை, இதை கொடுங்கன்னு உங்களால் போராட முடியாதா? மக்கள் மத்தியில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து போராட சொன்னாங்களா? மக்கள் வரமாட்டாங்களா? ஏன் மத்திய அரசாங்கத்தை கண்டித்து இவங்க எத்தனை போராட்டம் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க? லிஸ்ட் எடுத்துக்கு சொல்ல சொல்லுங்கள். மாண்புமிகு அம்மா அவர்களாகட்டும், எடப்பாடியார் அண்ணன் அவர்களாகட்டும், தலைவர் புரட்சி தலைவர் காலத்தில் ஆகட்டும், மத்திய அரசிடம் கேட்டும் பெற்றார்கள், போராடியும் பெற்றார்கள், மக்கள் மன்றத்திலே எடுத்தும் சொல்லியும் பார்த்திருக்கிறார்கள். அத்தனையும் மக்கள் அதிமுகவுக்கு வாக்காக மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் அறிந்ததனுடைய காரணத்தினால தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், மக்களுடைய செல்வாக்கு பெற்ற அதிமுக கட்சிக்கு என்றைக்குமே வந்து பலம் சேர்க்கிற வகையில் அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இவங்க ஊழலில் வந்து தெளிச்சு போயிட்டதுனால தான் இவங்களோட கோரிக்கைகளை இவங்க வலிமையாக அங்கே போராடி வாங்கவும் முடியல, கேட்டும் பெற முடியல, போராடியும் பெற முடியல. இவர் ஏதோ வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போனார், இந்த வருஷம் அது கூட போகல, என்னன்னு தெரியல.
சார், நீங்க சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை அவங்க வந்து 2026 தேர்தலை வந்து தீர்மானிக்கும் இதா வந்து காங்கிரஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா கூட்டணி கட்சி எம்எல்ஏ வந்து இது பூத் கமிட்டி கூட ஆள் இல்லை காங்கிரஸ்க்கு, மாணிக்கம் தாகூர் ஜோதிமணிக்கெல்லாம் சீட்டே கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரே சார்.
மாணிக் தாக்கூர் ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்கூடாது சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவங்கள மாதிரி இவங்கள வந்து என்ன சொல்கிறது, இது மீடியாவில் பேசுகிறேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நாங்கள் எங்கள் சென்னை லாங்குவேஜ்லேயே பேசுவோம். கழுவி ஊற்றுனவங்கள ஒருத்தரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. இந்த திமுகவை சாடி பேசுனவங்கள நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. ஒரு கூட்டணியில் இருக்காங்க, ஒரு பிரதான வந்து ஆளுங்கட்சியோட நீங்கள் கூட்டணியில் இருக்காங்க, உங்களை இவ்வளோ வன்மையாலாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மாணிக் தாக்கூர் உண்மை நிலவரத்தை சொல்கிறார். அவர் மக்களுடைய மனசாட்சியை வந்து அப்படியே அவர் பேசியிருக்காரு. நீங்கள் அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் கூட வந்து சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஏடிஎம்கேவை இதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் PK Sekar Babu அவர்களும் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் சொல்கிறோம், மா சுப்பிரமணியம் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் சொல்கிறோம். சேகர் பாபு என்ன சொன்னார்? கோமால இருக்குன்னாரு. இவர் என்ன சொன்னார்? ஆம்புலன்ஸில் போகுதுன்னாரு உதயநிதி ஸ்டாலின். இவர் மா சுப்பிரமணியம் என்ன சொன்னார்? ஐசியூவில் இருக்குன்னாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு இந்த கூட்டணியெல்லாம் செதஞ்சு போச்சு, அந்த கட்சியை பற்றி பேசுகிறதுக்கே வாய்ப்பு இல்லை, இனிமேல் தேவையே இல்லைன்னா சொல்லிட்டு இன்னைக்கு ஏன் இவ்வளோ பேசுகிறீங்க? மதுராங்கத்தில் நடந்த கூட்டம் மக்களினுடைய எண்ண அலையை அப்படியே எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க நீங்கள். இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விதத்தில் பார்க்க போனீங்கன்னா, உங்களுக்கு தான் வந்து பூத் கமிட்டியே காங்கிரஸில் இல்லையே, நீங்கள் ஏன் விருப்பம் மனு வாங்க வேண்டியதுதானே? அதிமுக மாதிரி நீங்களும் ஒரு விருப்பம் மனு வாங்கி பாருங்களேன். எங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கு நிற்கிறாங்களோ அந்த தொகுதியிலலாம் நீங்கள் விருப்பம் மனு வாங்குவோம், அவர் தான் எம்எல்ஏன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? உங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை யாரோ ஒருத்தர் நான் இவர் தாங்க எம்எல்ஏக்கு நிற்க போகிறாரு, நாங்கள் காங்கிரஸுக்கு சீட்டு இல்லை ஏன் சொல்ல வேண்டியது தானே? பூத் கமிட்டிக்கு தான் ஆளே இல்லைல்ல, ஆள் இல்லாத கட்சி ஏன்பா நீங்கள் போய் முட்டு கொடுக்குறீங்க?
இப்போ நிறையவே டாக்ஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னா காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் உட்கட்சி பூசல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ஒருவேளை இந்த கூட்டணி முடிவுக்கு வர்றதுனால அப்படிலாம் பேசுறாங்களோ?
அவ்வளோதாங்க, கம்பெனியோட வேலை முடிஞ்சு போச்சு. 5 ஆண்டு காலம் அவங்க கார்ப்பரேட் கம்பெனியோட வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ மக்கள்கிட்ட இருந்து அந்த எதிர்ப்புகளை மட்டுமே தான் சம்பாரிச்சது தான் வந்து முடிவு. இதை காங்கிரஸ் கட்சி பார்க்குது. இவங்களோட வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்கிறத விட நம்ம தனித்து நின்று நமக்கான அடையாளத்தை வந்து காட்டிக்கிடலாம் அப்படின்னு அந்த கட்சி நினைக்குது. நிச்சயம் எதிர்வரும் தேர்தலில் காங்கிரஸ் வந்து இந்த திமுக கட்சியோட போய் சேரணும், அவங்க கூட நின்று எலெக்ஷனை சந்திக்கணுன்ற எண்ணத்தில் நிச்சயம் கிடையவே கிடையாது. ஏன்னா மக்களுடைய எதிர்ப்பை இவங்க மேலே இருக்கிற எதிர்ப்பை அவங்களுக்கு வந்துடும் பயப்படுறாங்க. அதனால் எதிர்வரும் இன்னொரு ஒரு சில நாட்களில் 10-15 நாளைக்குள்ளே அந்த கட்சி கூட்டணி சிக்கி சின்ன பின்னமாக பொழுது திமுக தனிமரமாக வந்து நிற்கத்தான் போகுது, மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக. வேறு நீங்கள் எந்த வித காரணமும் கிடையாது. இவ்வளோ நாள் அப்போ எப்படிப்பா பயணிச்சாங்கன்னு கேட்டால், இவ்வளோ நாளும் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி, அதை சாடி பேசிகிட்டு இருந்தீங்க. அடுக்கடுக்கான உங்களோட பொய்யான வாக்குறுதி, கூட்டணியினுடைய பலம், இதை வச்சு மக்களை இப்போ நீங்கள் ஏமாற்றி 5 வருஷம் சம்பாரித்து முடிச்சது தான் மிச்சம். அதனால் அதனுடைய அறுவடை பண்ணி தானே தீரணும். உப்பு தினம் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். இப்போ இந்த 5 வருஷம் நீங்கள் பண்ண மக்களுடைய எதிர்ப்பு சேவைகள் அத்தனைக்கும், எதிர்ப்பு சேவைன்னு சொல்லியிருக்கேன், கவனிச்சுக்கங்க, எதிர்ப்பு சேவைகள் உங்களுக்கு நான் அதனுடைய விளைவுகளை மக்கள் வந்து வர தேர்தலில் உங்களுக்கு ஓட்டில் காட்ட போகிறாங்க. அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக 234 தொகுதிகளிலும் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையின் கீழ் வருகின்ற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கி திமுகவினுடைய மொத்த கூட்டணி திமுக உள்பட அத்தனை பேரையும் அவருடன் செல்பவர்கள் உள்பட அனைவரும் டெபாசிட் இழக்க செய்வது உறுதியாகி போயிடுச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போல்லாம் நிறைய வந்து பேசுகிறாங்க இவங்கெல்லாம். பார்த்தீங்கன்னா
ஒரு மாத காலமேவா சார், அதாவது டிஎம்கே கூட்டணி கட்சிகளே வந்து அட்டாக் பண்ணி பேசுறாங்க. குறிப்பா வந்து பெரம்பலூர்ல ஆர் ராசாவை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆர் ராசா அவர்கள் வந்து காமெடி பீஸ் ஆகிட்டார். சின்ன சின்ன காலேஜ் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வந்து போய் வந்து அவரோட மேடையில் ஏறி பேசுறதுக்குள்ளே அவர் திக்கி திணறி வடிவேலு காமெடியெல்லாம் கிராஸ் கொஸ்டின் போடுற அளவுக்கு ஆளாயிட்டார். இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து அவ்வளோ கொதிப்பாக இருக்காங்க. பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் இவரை இவ்வளோ பேசுறதுக்கு காரணம் அந்த சமூகத்து மக்களுக்கு அவ்வளோ அநீதிகளை இழக்கப்பட்டிருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் இவர் பொது தேர்தலில் நிற்கிறேன், நான் நீலகிரி மாவட்டத்தில் இல்லைன்னு ஏன் போய் நிற்கிறீங்க? உங்களை தான் வந்து உங்களுடைய தானை தலைவர் மறைந்த முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான் உங்களை தான் பொது சின்னத்திலே நிற்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தான் திராணி இருக்குல்ல, நீங்கள் ஏங்க நீலகிரிக்கு போய் நிற்கிறீங்க? வாங்க பொது தேர்தலில் கலந்துக்குங்க, நீங்களும் வந்து ஒரு கூடுதலாக ஒரு எம்எல்ஏக்கு நின்று பாருங்கள், உங்களுக்கு தான் பெரம்பலூர் மாவட்டத்தோட சிங்கம் தங்கம்லாம் நீங்கள் அங்கே கொஞ்சம் நின்று பாருங்கள், டெபாசிட் இழக்க போகிறீங்க. ஏன்னா உங்களை மாதிரி எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் 2 கோடி தொண்டர்களுடைய மனக்கண்ணாடி அண்ணன் எடப்பாடியார் அவர்களை கீழ்த்தரமாக பேசியதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கூர்ந்து கவனித்து மனதிலேயே பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிறது நீங்கள் பேசிய வார்த்தைகள். அவற்றிற்கு நிச்சயமாக உங்கள் ஆ ராசாவுக்கு என்ன மாதிரியான சவுக்கடியோ அது கூடுதலாக கிடைக்க தான் போகுது திமுகவுக்கு. ஆகையால் ஆ ராசாவை விசிகா மட்டும் இல்லை, எதிர்வரும் தேர்தலில் பெண்கள் எந்த அளவுக்கு ஒரு தகாத வார்த்தையில் பேச போகிறாங்கன்றதை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க தான் போகிறோம்.
ஓகே சார். அடுத்து வந்து திமுகவோட பி டீம் தான் டிவிகே சார். அதாவது தவெக விஜய் வந்து அதிமுகவை அடிக்கடி அட்டாக் பண்ணிட்டே பேசிட்டு இருக்காரு. அதிமுகவோட ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் அப்படிலாம் விமர்சனம் பண்றாரா சார்?
பழுத்த பழத்தில் தான் கல்லடி படும்னு சொல்லுவாங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆக போகிறாருன்றது அத்தனை கட்சிகளும் அறிந்து தெரிந்து கொண்டு விட்ட சூழ்நிலை வந்துட்டோம். நம்ம இன்னும் வந்து ஒரு 30 நாளைக்குள்ளே நம்ம அதுக்கான இறுதி வடிவமே நம்ம பார்க்கத்தான் போகிறோம். தேர்தல் களத்தில் இறங்க தான் போகிறோம். அது முன்னோட்டமாக எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவதே உறுதின்னு மக்கள் பேசுகிறத சமூக வலைதளம் ஊடகத்துலையுமே நம்ம கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்கே போனாலும், பஸ்ஸில் போனாலும், எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனாலும், பொதுமக்கள் கூடுற இடம் போனாலும், ஒரு டீ கடைக்கு போனாலும், ஹோட்டல் போனாலும், எங்கே போனாலும் அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் எதிர்வரும் தேர்தலில் முதலமைச்சர் ஆக்கணுன்ற ஒரு நிலைப்பாடை மக்கள் எடுத்திருக்கிறத பேசுகிறாங்க. பேசும் பொருளாக மக்கள் மாறிட்டாங்க. மக்களெல்லாம் வந்து இன்றைக்கி மீடியா பீப்புள் மாதிரி ஆயிட்டாங்க. அவங்கவுங்க பேசுகிறத உங்களால் தடுக்கவே முடியாது சமூக வலைதளத்தில். இப்போ அப்படி இருக்கும் பொழுது தவெக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 41 பேர் மரணம் ஏற்பட்டு இன்றளவும் அந்த மரணத்திற்கான காரணத்திரையை வந்து திமுக அரசாங்கம் தான், இந்த காவல்துறை தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டார். இவரை வந்து மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு விசாரணை செஞ்சதும் இப்போ அவர் வந்து அடுத்த கட்டமாக ஒருவேளை மாநில அரசும் நம்மளை இதே மாதிரி ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துருமோ அப்படின்ற வகையில் பயப்படுறாரு. இவர் வந்து டிக்கெட்டை விலையை என்ன விற்கிறார்? இவர் உண்மையிலே டேக்ஸ் கட்டுறாரா? இவர் ஒரு வண்டியை வாங்கிட்டு வந்தார். அந்த வண்டியை வாங்கிட்டு வந்து கோர்ட்டு இவருக்கு கண்டனம் தெரிவித்த வார்த்தைங்கள்லாம் வேற யாராவது கேட்டிருந்தா தூக்கு மாட்டி செத்துருவான். ஏன்னா ஒரு லீடராக இருக்கீங்க நீங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு இவங்களை வந்து நீங்கள் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் ஏமாற்றி இதில் என்ன இருக்குது? நீங்கள் வண்டி வாங்குறீங்க, அந்த வண்டிக்கான டேக்ஸை வந்து கட்டிட்டு போக வேண்டியதானே. அதை அடம் பிடிச்சி கட்ட மாட்டேன்னு கோர்ட்டில் மல்லு கட்டி கோர்ட்டு உங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவித்து நீங்கள் என்னென்னலாம் தப்பு செஞ்சீங்களோ பட்டியலிட்டு சொன்னது. அந்த மாதிரியான ஒரு விஜய் ஊழலை பற்றி பேசுகிறாரு. எங்கே ஊழல்? உன்னோட ரசிகரோட கூட்டத்துக்கு நீ வந்து ஒரு 30 நாளைக்கு நீங்கள் டிக்கெட்டை 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு விற்கிறதுனுடைய கணக்கை வச்சு தான் இன்றைக்கி உங்கள் சம்பளமே பேசப்படுது. நீங்கள் வந்து 150 ரூபாய் டிக்கெட்டுக்கு மேலே ஒத்த ரூபாய் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் போராட்டம் பண்ண மாட்டேன்? நீங்கள் அதை செயல் வடிவமாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க? செஞ்சு பாருங்கள். ஏன்னா செய்ய முடியாது. இனி ஏற்கனவே இருந்த காலகட்டமாகட்டும், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆகட்டும், கடைசி படம்னு சொல்கிறாரு, அந்த படத்தோட டிக்கெட்டும் நிச்சயம் அது வந்து 2000 ரூபாய் 3000 மேலே தான் போயிட்டுருக்கு. படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் 2000 3000 இந்த பொங்கல் கொடுத்த சிறப்பு தொகுப்பை 3000 ரூபா பணத்தை வாங்கின்னு போயிட்டு ஜனநாயக படம் டிக்கெட் வாங்குறேன்னு வந்து நம்ம சமூக வலைதளத்தில் பசங்கள்லாம் பேசுகிறத பார்க்குறோம். எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலை. நம்ம எல்லாரும் வரி கட்டுறோம். அந்த வரி கட்டுனதை வச்சு நமக்கு வந்து ஒரு பொங்கல் பரிசாக வந்து ஏதோ அரசாங்கம் எடப்பாடியாரான மாதிரி முடியலை. 15,000 ரூபாங்க தங்கம் வந்து ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு. அன்றைக்கு நீங்கள் எடப்பாடியார் அண்ணங்கிட்ட 5000 ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டீங்களே, 2500 சேர்த்து 1500 சேர்த்து கணக்கு தெரியாத தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கேட்டீங்களே, 5000 ரூபாயாவது கொடுங்கன்னுட்டு. அன்றைக்கு அண்ணன் கொடுத்த 2500 ரூபாய்க்கு சுமார் 600 மில்லிகிராம் தங்கம் வாங்கிடலாம், அரை கிராம் தங்கத்துக்கு மேலே வாங்கிடலாம் அன்னைக்கு. இன்றைக்கு உங்களால் அந்த மாதிரி ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கணும்னா 7500 ரூபாய் தேவை.
இன்றைக்கு நீங்கள் சொல்கிற அந்த 5000 ரூபாய்க்கு மதிப்பே இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் கூட உங்களால் 5000 ரூபாய் கொடுக்க முடியலல்ல. ஏன் என்று சொன்னால் இது மக்களுக்கான அரசே இல்லை. அண்ணன் கொடுத்தாருன்னு சொன்னால் அன்னைக்கு 2 ஆண்டு காலம் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க மக்கள் எல்லாம் வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு துணிமணி எடுக்கணும். தமிழனுடைய பண்பாடுல எந்த பண்டிகைங்க முதல் பண்டிகை? பொங்கல் பண்டிகை தானே. தொடர்ந்து வந்த 2 ஆண்டு கால கொரோனாவில் பாதிக்கப்பட்டு நம்ம தீபாவளியை கொண்டாட முடியல. ஏன்னா பட்டாசு வெடிக்கணும், பட்டாசெல்லாம் கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் நம்மளுடைய விவசாயிகள், தொழிலாளர்கள் எல்லாம் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை என்று சொன்னால் பொங்கல். அதை மனதில் நிறுத்தி அண்ணன் அவர்கள் 2500 ரூபாய் கொடுத்தா அதை கிண்டல் அடித்து மக்களை தூண்டி விடும் விதமாக 5000 ரூபாய் கொடுத்தீங்க. இதெல்லாம் இன்றைக்கி மக்கள் பார்த்துட்டு தான் இருக்குங்க. அன்றைக்கி அரை கிராம் தங்கம் வாங்கிடலாம். இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த 3000 ரூபாயில் எத்தனை கிராம் தங்கம் வாங்க முடியுங்க? ஒரு 200 மில்லிகிராம் தங்கம் வாங்க முடியுமா?
கூட்டிட்டு போகுது சார்.
ஒரு 100 மில்லிகிராம் தங்கம் 1500 ரூபாய். இன்னைக்கு நீங்கள் கொடுத்த 3000த்தில் 450 மில்லிகிராம் தங்கம் தான் இன்னைக்கு வாங்க முடியும். ஆனால் அன்று எடப்பாடியார் கொடுத்த தொகையில் 600 மில்லிகிராம் தங்கம் வாங்கியிருக்க முடியும். அன்னைக்கு 4300 ரூபாய் தாங்க ஒரு கிராம் தங்கம். அரை கிராம் தங்கத்துக்கு மேலே வாங்கலாம். இன்றைய நிலவரத்தில் ஒரு கிராம் தங்கம், அரை கிராம் தங்கம் 7500 ரூபாய். எதோ வந்து பேசுகிறோன்றதுக்காக மக்கள்கிட்ட சிக்க வைக்கணும், எதிர்வரும் தேர்தலில் நமக்கு அது ஓட்டா மாறணும் அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் 5000. நீங்கள் இதெல்லாம் மக்கள் கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையில எதிர்வரும் தேர்தலில் நிச்சயமாக எடப்பாடியார் அண்ணனுக்கு தான் இந்த வாக்குகள் விழப்போகுதுன்றது தவெக கட்சி அறுதியிட்டு உறுதியிட்டு பார்த்ததனுடைய விளைவு தான். ஏன் ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாமல் எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுறாங்க? ஏன்னா மக்களுக்கு செல்வாக்கு பெற்றவர் அண்ணன் எடப்பாடியாராக மாறிவிட்டார். எதிர்வரும் தேர்தல் அவர் தான் முதலமைச்சராக போகிறார். தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது முதலமைச்சராக தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை அலங்கரிக்க போகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவராக திகழப்போகிறார் என்பதை தெரிந்து கொண்டுதான் தவெக ஆளுங்கட்சியை விட்டுவிட்டு எதிர்கட்சியை சாடி பேசி கொண்டிருக்கின்ற நிலைமையை நாம் பார்க்கின்றோம். இப்போ நீங்கள் வந்து இவங்க இந்த காங்கிரஸ் கூட்டணியோடு நம்ம வந்து இவங்க இருக்கிறத பற்றியும் எங்களை பிஜேபி கூட்டணியோடு வந்து இருக்கிறத பற்றியும் ரொம்ப வந்து கீழ்த்தரமாக வந்து டபுள் இன்ஜின் சொல்லி ஒரு போஸ்டர் போட்டு ஒட்டி இப்படியெல்லாம் வந்து கீழ்த்தரமாக நீங்கள் செய்கிறத மக்கள் யாரும் ரசிக்கலை. நீங்கள் வேணால் ரசிச்சுக்கலாம் போட்டு, நீங்கள் வேணால் ஒரு குடும்பமாக உட்காந்து பார்த்துக்கலாமே தவிர, நாங்கள் சொல்கிறோம், அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் நீங்கள் அங்கம் வகித்த பொழுது கனிமொழி அவர்கள் சுமார் 500 நாட்களுக்கு மேலாக ராசாவும் கனிமொழியும் ஊழல் செய்ததனுடைய விளைவு சுமார் 2Gயினுடைய ஊழல் 1.25 லட்சம் கோடிக்கு மேலங்க ஊழல். அன்றைக்கு செய்த ஊழலுக்கு அவர்கள் திகார் ஜெயிலில் இருந்தாங்க. மேலே வந்து உங்களோட அறிவாலயத்தில் ரைடு நடக்கும் பொழுதே உங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சா? இது மாதிரியான ஒரு கேலி கூத்தெல்லாம் எங்கேயாவது மக்கள் வந்து பார்த்துருக்காங்களன்னா அது தமிழ்நாட்டிலே, அதுவும் காங்கிரஸ் திமுக கூட்டம் தான் நடந்துச்சு. நீங்கள் வந்து என்ன மாதிரி எமர்ஜென்சியை கொண்டு வந்தது நாங்கள் பாதிக்கப்பட்டோன்றீங்க. அப்போ எமர்ஜென்சியை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியை சாடி பேசுகிறீங்க. எமர்ஜென்சியில் நீங்கள் எங்கெல்லாம் யாரெல்லாம் என்னென்ன படுத்தீங்க? ஓடாத ட்ரெயினில் தலையில் தண்டவாளத்தை தலையை வச்சிங்க. ஒருத்தர் வந்து எதுக்காக உதவாங்கினாருன்னு நாடு அறியும். பெண்களை பற்றி இவர் பேசுகிறதுக்கே நிச்சயமாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பேச முடியாது. அவரோட வாலிப வயதில் பெண்களிடம் எப்படி நடந்து கொண்டாருன்றது நாடு அறியும். அதற்காக தான் இவர் எமர்ஜென்சியில் ஏதோ ஒரு அதிகாரியின் மூலமாக இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதை இவர் என்னமோ வந்து எமர்ஜென்சியில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துட்டு ஒரு மாதிரியும், இவர் இந்த நாட்டு மக்களுக்கு வந்து முட்டு கொடுத்து இவர் தான் வந்து காப்பாற்றின மாதிரி, என்ன இதெல்லாம் ட்ராமா? இதெல்லாம் நாட்டு மக்களாம் யாரும் மறக்கலை. எதிர்வரும் தேர்தலில் நிச்சயம் அவை அனைத்தும் ஒலிக்கத்தான் போகிறது, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். காங்கிரஸ் கட்சி நிச்சயம் உங்களோடு இருக்க போவது இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வாக்கு வங்கியை உங்களோடு இருந்தால் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து சரிந்துவிடும் என்று நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள்.
நிறைய பொலிட்டிக்கல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.